உங்கள் உடல் உள்ள நோய்கள் தீர தியானிப்போம். மகரிஷிகளின் அருள் சக்தி தான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க. மகரிஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவாத்மா அனைத்தும் மகரிஷிகளின் அருள் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உடலுக்குள் நினைவை செலுத்தி உங்க மகரிஷிகளின் அருள் சக்தியால் என் உடல் உள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கி மகரிஷிகளின் அருள் சக்தியால் என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க. மகரிஷக்தி என் உடல் முழுதும் படர்ந்து மகரிஷிகளின் அருள் சக்தியால் என் உடல் உள்ள அனைத்து நோயும் நீங்கி மகரிஷிகளின் அருள் சக்தியால் என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உடலுக்குள் மகரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து உங்கள் உடல் நீங்க வேண்டும் என்று ஏங்கி தியானி. அனைத்து உயிராத்மாக்களும் மகரிஷிகளின் அருள் சக்தி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் உடல் நலம், மனபலம், மனவளம் பெற்று வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அதாவது தபோவனத்துக்கு வர்றவங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ இந்த கூட்டு தியானங்களில் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி பெறக்கூடிய தகுதியை ஏற்படுத்தி வைக்கிறோம். அது உங்கள் உடல்களில் பதிவு செய்கிறதுக்கு இப்படி கூட்டு தியானங்களும் பௌர்ணமி தியானமும் இதற்கு தான் வைக்கிறது. காரணம், மனிதனிலிருந்து உணர்வு உணர்வுல கலந்த நஞ்சை மாற்றி உணர்வை ஒளியாக மாற்றி முதல் முதல் மனிதன் துருவத்தை அடைந்து துருவத்தின் சக்தியை தனக்குள் பெற்று முதல் மனிதனாக மனிதன் ஒளி சரீரம் பெற்று சென்றது துருவ மகரிஷி. அவர்கள் உடலிலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட நஞ்சினை வென்றிடும் இந்த உணர்வினை பின்பற்றி சென்றவர்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அங்கிருந்து வெளிப்படும் அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்திகள் நம் பூமியிலே படர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனை நாம் பருகி அந்த ஆற்றல் மிக்க சக்தி நம் உடலில் பதிவு செய்த பின் தான் அதை எண்ணினால் அந்த சக்தியை பெறும் தகுதியை பெறுறோம்.
இப்போ ஒருவருக்கொருவர் திட்டிக் கொண்டால் நம்மளை திட்டவங்களை திடீர்னு எண்ணும்போது நம்மளுக்கு மீண்டும் அதே ஒரு பத்து வருஷம் கழித்து அதை எண்ணினாலும் கூட நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் உடனே கோபமும் ஆத்திரமும் வெறுப்பும் இந்த உணர்ச்சிகள் உணர்வுகள் தூண்டப்படுகின்றது. இதை போன்றுதான் அந்த மகரிஷிகளின் அருள்சக்தியை நமக்குள் ஆழ பதிந்து அந்த சக்தியை பதிவு செய்து கொண்ட பின் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை இதை போன்ற உணர்வுகள் மனித வாழ்க்கையில் நம் உடல்ல அழுக்காக சேருகின்றது. இப்போ வயல்களில் நாம் எப்படி நல்ல வித்தை வயலை ப பக்குவப்படுத்தி நல்ல வித்தினை விதைத்தால் தன்னிச்சையாக களைகள் முளைத்து நல்ல வித்தின் சத்தை அதை எடுத்துக்கொண்டு நல்ல வித்து வளராது தடுப்பது போல நமது உடல்களில் நமது வாழ்க்கையின் நல்லதை எண்ணி பார்க்கும்போது எது நிலையில நடக்கும் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், கோபம், குரோதம், வெறுப்பு, வேதனை என்ற இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் அது பதிந்து விடுகின்றது. இப்படி பதியும் சந்தர்ப்பத்தில் அனைத்தும் ஏற்கனவே நம்ம உடல்ல இப்போ கூட்டு தியானத்தில் பதிவு செய்த இதனின் துணை கொண்டு ஈஸ்வரா என்று நம்மளை இயக்கும் உயிரை எண்ணி ஏங்கி மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது அந்த உணர்வினை நாம் சுவாசித்து நம் உடலுக்குள் நம்மை அறியாது சேர்ந்த சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை இது உணர்வின் சக்திகளை பலவீனப்படுத்த செய்ய வேண்டும். இல்லை என்றால் அது நம் உடலுக்குள் நோயாகி நல்ல குணங்களை செயல்படுத்தாது, அது செயலாக்கிவிடும். இப்படி நாம் அடிக்கடி நாம் அந்த விண்ணை நோக்கி ஏகி அந்த மகரிஷிகளின் அந்த சக்தியை நாம் பெற வேண்டும் என்று ஆத்ம சுத்தி நாம் செய்து கொண்டால் அன்றன்று அந்தந்த நிமிஷங்களில் நமக்குள் நம்மை அறியாது ஏற்படும் தீமைகளை அது தடுக்க இது உதவுவதோடு மட்டுமல்லாதடி நம்முடைய எண்ணங்கள் கூர்மையாக அந்த ரிஷி சப்தரிஷி மண்டலமுடன் நினைவலைகளை அங்கே இணைக்கப்படுகின்றோம். அப்போது விண்ணின் ஆற்றலும் நமக்குள் அந்த தொடர்பும் வருகின்றது. இதனை நாம் வலுக்கூட்ட கூட்ட நம்முடைய மூதாதைகள் நம்மை வளர்த்திட எத்தனையோ வேதனைகளை அனுபவித்துதான் நமக்கு இத்தகைய சுகங்களை கொடுக்கின்றார்கள். மனிதனாக வாழ வைத்துள்ளார்கள். செல்வங்களும் நமக்கு சேமித்து வைத்துள்ளார்கள். நமக்கு செல்வங்கள் சேமித்து வைத்தாலும் இந்த செல்வங்களை சேமிப்பதற்கு எத்தனையோ வேதனைகள் பட்டு அனுபவித்தவர்கள். அந்த வேதனையின் உணர்வு வளர்ந்து மனித நினைவை இழந்து உணர்வின் சத்து அவர் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது இன்னொரு மனிதனின் உடலுக்குள் புகுந்தாலும் இந்த ஆன்மா முதல் உடலிலே சேர்த்து கொண்ட இந்த வேதனையின் உணர்வை அந்த உடலிலே உருவாக்கி அந்த உடலையும் வீழ்த்தி அதில் இருக்கக்கூடிய நஞ்சின் உணர்வை தான் அந்த ஆத்மா வளர்த்து கொள்ளும். மீண்டும் இப்படி பல உடலுக்குள் போனாலும் அந்த நஞ்சை தான் வளர்த்து கொள்ள முடியுமே தவிர மனிதனின் உருவாக கருப்பெறும் தன்மை இழக்கப்படுகின்றது. ஆக பரிணாம வளர்ச்சி நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்தது போல மீண்டும் மனிதனிலிருந்து பரிணாம வளர்ச்சி தேய்பிறையாக ஆகி பௌர்ணமிக்கு மறுநாள் தேய்வது போல மனிதன் ஒளிச்சுடர் நாம் அறியும் தன்மைகள் மங்கி நாம் மீண்டும் பரிணாம வளர்ச்சியின் தொடர்ச்சியில் பாம்போ தேளோ பல்லியோ இதை போன்ற விஷ ஜந்துக்களின் நிலையை அடையச் செய்து விடுகின்றது நமது உயிர். இதனின்று நாம் ஒவ்வொரு நிமிடமும் இந்த வலுவை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமது மூதாதையுடைய உணர்வுகள் நம் உடலிலே உண்டு. அவருடைய உணர்வுகள் தான் நம் உடலை இத்தகைய நிலைக்கு வளர்த்தது. நம்மை மனிதனாக உருவாக்கியது நம் மூதாதையுடைய எண்ணங்களே. ஆகவே அந்த ஆன்மாவை நாம் இதை போல அடிக்கடி விண்ணை நோக்கி நம்ம வாழ்க்கையில் வரும் துன்பத்தை தொடக்க மகிழ்ச்சியின் சக்தியை பெறும்போது நமக்குள் வலுப்பெறும் இச்சக்தியின் துணை கொண்டு நம் மூதாதையுடைய குலதெய்வமான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டல ஈர்ப்பு வட்டத்துடன் இணைக்க செய்ய வேண்டும். அப்படி இணைக்க செய்ய வேண்டும் என்றால் நாம் இப்போது இங்கே எப்படி கூட்டு தியானங்கள் செய்கின்றோமோ இதை போன்று குடும்ப கூட்டு தியானங்கள் செய்து அந்த குடும்பத்திலிருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை பிரிந்த நிமிடமே அவர்கள் இதை போல மகரிஷி சப்தரிஷி மண்டலவுடன் இணைந்து பரவாநிலை என்னும் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று ஐக்கிய உணர்வின் வலு கொண்டு அந்த ஆன்மாக்களை விண் செலுத்த இது உதவும். அப்படி நாம் அந்த உணர்வின் சக்தியை நாம் வளர்த்துக் கொள்வதற்குத்தான் இன்று பௌர்ணமி தியானத்தை நாம் வைத்துள்ளோம். ஏனென்றால் இன்று உந்து வீசை வைத்து ராக்கெட்டை விண்ணிலே செலுத்தி மற்ற செயற்கைக்கோள்களை வெளியே அனுப்புவது போல நாம் எடுத்துக்கொண்ட அந்த மகா ஞானிகளுடைய உணர்வை நமக்குள் வளர்த்துக் கொண்டு நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை சரீரமற்ற அந்த சூட்சம சரீரத்தை விண் செலுத்துவது. நம்மை காத்திட நம் மூதாதைகள் தன் உடல்களிலே வேதனைகள் உருவாக்கி அந்த வேதனையுடன் உயிராத்மா வெளியிலே சென்றால் இந்த உடலில் எத்தனை வேதனைகள் பட்டதோ அது அனைத்தும் அது அனுபவிக்கும். உடலாய் இருக்கும்போது நிவர்த்தி செய்யலாம், இல்லை என்றால் அந்த வேதனை உணர்வுடனே அந்த உயிரான்மா உயிருடன் இந்த ஆன்மாக்கள் சுழன்று கொண்டிருக்கும். அதே போல நாம் எந்த உடலில் நாம் சேர்ந்தாலும் மனித உடலில் அந்த வேதனையை தான் உருவாக்குமே தவிர நோயாக்க மாட்டும்.
அது அதிகமாக வேதனை உருவாக்கிவிட்டால் வேதனை தாங்கிக் கொள்ளும் பாம்பு தன் விஷத்தை எப்படி உணவாக உட்கொண்டு தான் உணவாக உட்கொள்ளும் அனைத்திலும் தன் விஷத்தை பாய்ச்சி தான் உணவாக எடுக்கும். தேளும் பாம்பு இதை போன்ற பல உயிரினங்கள். மற்ற உயிரினங்கள் தனக்குள் பல்லிலே இருக்கும் விஷத்தை பாய்ச்சி அந்த உணர்வின் ஆற்றலை அந்த உடலுக்குள் பதிவு செய்து இன்னொரு உடலின் உணர்வை தனக்குள் இணையாக சேர்த்துக் கொள்ளும் திறன் பெறுகின்றது. உயிரினங்களை கொண்டு புசிக்கும் அனைத்திற்கும் அதற்குள் தனித்து விஷம் உண்டு. அந்த விஷத்தின் தன்மை தான் கொத்தும் எதன் மேல் படுகின்றதோ அந்த விஷங்கள் அதிகமாக அது செலுத்திய பின் அதனின் பலவீனமாகி இதனின் விஷம் அதனுடன் கலந்து அதனுடைய தசைகள் இது உணவாக உட்கொள்ளும் போது ஜீரணிக்கும் திறன் பெறுகின்றது. அப்படி அதனுடைய தசைகளை இதை உணவாக உட்கொண்டாலும் அந்த தசைகளை வளர்த்த அதற்குள் சேர்த்துக்கொண்ட அந்த உணர்வின் உயிரான்மா அந்த தசைகள் விழுங்கிய அந்த உடலுக்குள்ளே அந்த உயிரான்மா வருகின்றது. இந்த இயற்கையின் நீதி பிரகாரம் பரிணாம வளர்ச்சி இவ்வாறுதான் பல இம்சைகள் பல அவஸ்தைகள் பட்டு பல உணர்வுகள் வளர்க்கப்பட்டு அதிலிருந்து காத்துக்கொள்ளும் உணர்வின் ஆற்றலை நாம் பருகி பெருகி அதன் கருத்துதான் இப்போ நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். ஆகவே நமது உடல் நாம் உணவாக உட்கொள்ளும் நல்ல ஆகாரத்துக்குள் மறைந்துள்ள நஞ்சினை நீக்குவது போல ஒவ்வொரு பொருளிலும் மறைந்திருக்கும் நஞ்சினை நீக்கும் ஆற்றல் மிக்க ஆற்றலை பெற தகுதி பெற்றவர்கள் மனிதன். ஆகவே மெய்ஞானிகள் நஞ்சினை பிளந்து அந்த உணர்வினை தனக்குள் அடக்கி ஒளியின் சிகரமாக இன்று நிலைத்திருக்கும் இந்த நிலையில் அந்த மகா ஞானிகளுடைய உணர்வுகளை உங்களுக்குள் பரவச் செய்து ஈகி இறைக்கம் நல்ல உணர்வு அன்பு பாசத்துடன் நீங்கள் செயல்படும் இவ்வேளையில் உங்கள் அறியாதே அன்பு பாசப்பரிவு பண்புடன் இருக்கும் இந்நிலையில் பிறருடைய உடல்களிலே அவர்கள் சந்தர்ப்பத்தால் ஏற்படுத்தப்பட்ட பல தீய விளைவுகளின் உணர்வுகளை நீங்களும் சுவாசிக்க நேர்ந்து உங்கள் நல்ல உணர்வுகள் இழக்க நேர்கின்றது. அதை அதை தடுக்கத்தான் இத்தகைய தியானங்கள் செய்து ஞானிகளின் மகரிஷிகளின் அருள் உணர்வுகளை நமக்குள் சேர்ப்பித்து நம்மை அறியாது சேர்த்த தீய உணவின் ஆற்றலை அது பலவீனப்படுத்தி நல்ல உணவுடன் எப்படி சாதாரணமாக நாம் ஒரு குழம்பை வைக்கிறோம் என்றால் பல பொருள்களை இறைத்தாலும் காரம் அதீதமானது, அதை சிரித்து அதனுடைய அடக்கமாக செயல்படும் போது சுவை மிக்கதாக ஆக்கின்றது. இதைப்போல நாம் சுவாசிக்கும் சந்தர்ப்பத்தால் ஏற்படுத்தும் இந்த உணர்வுகள் நமக்குள் தீய விளைவுகளை உருவாக்காதபடி குழம்புக்குள் காரத்தை இணைத்தாலும் காரம் சுவைமிக்கதாவது போல நமக்குள் அடிபணிந்து அது சுவையாக இயக்கும் சக்தியாக மாற்றும் அந்த நிலையை ஏற்படுத்தும் சந்தர்ப்ப நிகழ்ச்சியில் தான் நாம் இப்போது எடுக்கும் தியானத்தின் வழிகள். ஆகினாலே இதை இன்று மத்தியானம் உபதேசம் இருக்கும். இன்று என காலை உணவுக்கு நேரமாகின்றது. அதனால் இங்கே வரக்கூடியவர்கள் அனைவருமே இப்போ நாம் கூட்டு தியானங்களிலும் இங்கு வருவோர் அனைவருமே அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை ஆற்றலை நாம் எண்ணி இங்கே அமர்ந்து தியானிக்கும் ஆற்றல்கள் நம் பூமி இங்கே இந்த இடத்திலும் பதிவாயிருப்பதனால் இங்கே வருபவர்கள் வேறு நிலைகள் இல்லாதபடி இங்கிருந்து உள்ளே வந்த பின் மகரிஷிகளின் அருள் சக்தியை நான் பெறுவேன், என் உடல் முழுதும் அது படரச் செய்வேன், என்னை அறியாத இருளை நீக்கச் செய்வேன். அந்த மகரிஷியின் ஆற்றலால் மனிதன் என்னுடைய வாழ்வில் நலமும் வளமும் பெறுவேன், என் தொழிலிலும் மன மகிழ்ச்சி அடைவேன், என் சொல் எல்லோரையும் நலம் பெறச் செய்யும், என் பார்வை அனைத்தையும் நலம் பெறச் செய்யும், என்னை பார்ப்பவரை நல்லவர்களாக்கும் என்ற இந்த உணர்வுடன் இங்கே அமர்ந்து சிறிது நேரம் ஏக்க உணர்வுடன் தியானித்தால் இங்கே பதிவான இந்த உணர்வுகள் உங்களை காக்கும் உணர்வாக வளைவ விளையும். ஆகவே இங்கே வருவோர் அனைவரும் நலம் பெறும் சக்தியாக திகழ வேண்டும் என்றே சதா இந்த புவி இந்த மண்டபத்துக்குள்ளும் தபோவனத்திற்குள்ளும் இத்தகைய நிலைகள் பரவ வேண்டும் என்று சதா தியானித்து இங்கே வருபவர்களுடைய நிலைகள் அவர்கள் வாழ்க்கையை நலம் பெற வேண்டும் என்ற உணர்வுடன் செயல்படுத்தி வருகின்றனர். அதனால் அதை மனதில் வைத்து இங்கே வருவோர் அனைவருமே இந்த தியானத்தில் இங்கே வந்து ஆத்ம சுத்தி செய்து தியானிக்கும்படி வேண்டிக் கொண்டு அடுத்து மத்தியானம் உபதேசம் இருக்கும், இரவு உபதேசம் இருக்கும். போன மாதம் சொல்லியிருந்தாலும் இந்த மாதமும் இதை சொல்றோம். அதாவது நமது பூமியில மகரிஷிகளும் மனிதர்களாக சாதாரண மனிதனாகி சாதாரண மனிதனிலிருந்து மகரிஷிகளாகி இந்த உணர்வின் சத்தை உயிரோடு ஒன்றி ஒளியின் சரீரமாக இன்றும் துருவ நட்சத்திரமாகவும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் சக்தியை பெற்று சப்தரிஷி மண்டலங்களாகவும் இன்னைக்கு விண் உலகில இந்த மண் உலகில தோன்றிய மனிதன் விண் உலகில இருக்கிறாங்க ஒளி சரீரமாக. இப்போ சூரியன் இதிலிருந்து வெளிப்பட்ட உணர்வலைகள் கோளாக நட்சத்திரமாக மாறி ஓர் பிரபஞ்சமாக இருக்கின்றது.
அந்த பிரபஞ்சத்தில் சூரிய குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் நமது பூமியும் ஒன்று. பூமியில் பிரபஞ்சத்தில் உருவாகும் அத்தனை உணர்வுகளும் பூமி தனக்குள் கவர்ந்து நீர் சத்து, பிராணவாயு இதை போன்ற நிலைகளை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய திறன் பெற்றதுனால நமது பூமியில் உயிரினங்கள் வாழும். இவ்வாறு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி நமது பூமி உயிரினங்கள் வாழ்வதற்கும் அது வளர்வதற்கும் உயிரினங்கள் வளர்ச்சி பெறுவதற்கும் மூல காரணமாக இருப்பது நமது பூமி. அதிலே தோன்றிய உயிர் அணுதான் எத்தனையோ கோடி ஜீவ அணுக்களாக அது மலர்ந்து வளர்ந்து பல கோடி சரீரங்களை பெற்று கடைசியில் மனிதனாக பிறந்த பின் மனிதன்களில் பல இன்னல்கள், பல கஷ்டங்கள், பல வேதனைகள் பட்டு அவதிப்பட்டு வந்தாலும் மனிதனில் மாணிக்கமாக சந்தர்ப்பவசத்தால் இத்தகைய விஷத்தின் தன்மையை அழித்து தன் உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றி விண் உலகம் சென்றவர்.